ரைட், பாப்பா மாதிரி தான் அந்த பேப்பர், சலன பத்திரம், மெமோ கார்டு, கூட்டக்குறிப்பு, சேவைகள் பெறுநர் பட்டயம் இதெல்லாம் அடங்கின மாதிரி. பாப்போம் பாருங்க. நாங்க முதலாவது கேள்வியை பாருங்க. சலன பத்திரம் என்பதால் கருதப்படுவது யாது? சலன பத்திரம் என்றது அசைவட்டையத்தான் அவங்க புத்தகத்தை சொல்லா யூஸ் பண்றாங்க. கேள்விகள் வந்து ஒத்தகருத்து சொற்கள் கூடுதலாக இப்ப யூஸ் பண்ணப்படுது. அதனால மிக அவதானமாக இருங்க. ஒவ்வொரு விடயங்களுக்கும் அடுத்தடுத்த சொற்களை இங்கே தெரிஞ்சு வச்சுக்கணும் கட்டாயம் இந்த எக்ஸாம்ல போறதுக்கு முதல். இதுல பாருங்க, சலனப்பத்திரம் என்றால் அசைவட்டை என்றால் கருதப்படுவது யாதென்ற விடயத்துக்கு நாங்கள் எழுத போறோம். ஒரு சின்னதா ஒரு வரைவிலக்கணம். ஒரு விடய அலுவலரினால் தன்னுடைய கட்டுப்பாட்டில் இருக்கும் கோவையின் நடமாட்டத்தினை, அதாவது அசைவினை பதிந்து கோவையினை பாதுகாக்கும் ஒரு படிவம். இது ஒவ்வொரு ஒவ்வொரு ஃபைலுக்கும் ஒவ்வொரு மூமெண்ட் கார்டுக்கும் அந்த மூமெண்ட் கார்டில் அந்த ஃபைல் அசைவு சம்பந்தமாக நாங்கள் நோட் பண்ணி வச்சிருப்போம். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விடயம். ஆனால் சலன பத்திரம் என்றால் மூமெண்ட் கார்டுன்றதை மட்டும் நீங்கள் அறிஞ்சு கொள்ளுங்க. அடுத்தது பாருங்க, இந்த மூமெண்ட் காட்டுற ஒரு மெத்தட் அவங்க கேட்டுக்கிற என்னது உள்ளடங்கும் விடயங்கள் என்னன்னு சொல்லி, நீங்க விடயங்கள் என்று கேட்குற டைமில் இந்த மாதிரி மூமெண்ட் கார்டு கீற தேவையில்லை. இதில் இருக்கிற விடயங்களை நீங்க ஒன்று ரெண்டு மூன்றா நீங்க எழுதுனீங்களா சரி. அதாவது கோவையின் கோவையின் பெயர், கோவையின் தொடர் இலக்கம், கோவையின் இலக்கம், திகதி, கோவை அனுப்பும் காரணம், யாருக்கு மீள கிடைத்த திகதி.
இந்த மாதிரி ஓர்டருக்கு எழுதி கொள்ளுங்க. ஆனா இதுல கையொப்பங்கள் அவசியம் அற்றது, அவசியம் தே தேவையில்லை. எங்களோட மூமெண்ட் அந்த மூமெண்ட்டை நாங்கள் அறிஞ்சு கொள்றதுக்கு தான் கையொப்பத்தை வச்சுட்டு அது தேவையில்லாத ஒரு ஒரு குலம் தான் அது. எங்களுக்கு காட்டும் சின்ன இருக்க வேணும், மிக முக்கியமான தகவல்களும் அதுல அடங்க வேணும். அது அந்த வகையில ஒரு சாதாரணமாக தயாரிக்கப்பட்ட ஒரு மூமெண்ட் கார்டு தான் இது. நோட் பண்ணி கொள்ளுங்க. அடுத்த கேள்வி பாருங்க. ரெண்டாம் கேள்வி, மெமோ மாதிரி படிவம் ஒன்றில் உள்ளடங்கும் ஐந்து அடிப்படை விடயங்களை குறிப்பிடுக. இந்த மெமோ படிவம்ன்றது கூடுதலாக ஒரு திணைக்கள தலைவரால பாவிக்கப்படுற மிக சுருக்கமான விரைவான ஒரு செய்தி ஊடகம் என்று இதை சொல்லலாம். ஒரு சின்ன ஒரு மெசேஜை சிம்பிளா பாஸ் பண்றது, சகல விடயங்களும் உள்ளடங்கினதாக. இது வந்து கடிதம் எழுதாமலே, கடிதம் ஒரு ஒரு விடயம் சம்பந்தமாக, உதாரணமாக ஒரு ஒரு மீட்டிங் கொண்டு ஒழுங்கு செய்யணும் என்று சொன்னா திணைக்கள தலைவர் சைனோட அந்த அறிவித்தல் வழங்கப்படணும். அதுவும் விரைவாக, மிக விரைவாக வழங்கப்பட வேணும். கடிதம் அடிச்சிட்டு இருக்கிறதுக்கெல்லாம் அவங்களுக்கு நேரம் காணாது. அந்த டைம்ல இந்த மெமோ கார்டு ஒன்றும் யூஸ் பண்ணுவாங்க. இது வந்து பிரிண்ட் பண்ணி வச்சிருப்பாங்க. அதுல கொமனா ஒரு சில விடயங்கள் இருக்கும். திணைக்கள தலைவர், திணைக்களத்துடைய பெயர், திணைக்கள தலைவர் பதவி பெயர், இதுகள் வந்து கொமனா இருக்கிற விடயங்கள். அதுல இடைவெளி வச்சு விட்டிருப்பாங்க. அதுல நாங்கள் எழுத வேண்டிய விடயங்கள் ஒரு சில விடயங்கள் இருக்கும். அந்த மாதிரி இந்த கார்டில் அடங்கின விடயங்கள் வந்து திகதி, யாருக்கு அந்த மெசேஜ் அனுப்பப்படுது, யாரால அனுப்பப்படுது, தலைப்பு, அடுத்தது விடயம், அனுப்புகிற திணைக்கள தலைவர் கையொப்பம். இதுதான் இந்த சாதாரண மெமோ கார்டு. கூடுதலாக நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும், உதாரணத்துக்கு டாக்டர்ஸ் மாதிரி வச்சிருப்பாங்க. கூடுதலாக டாக்டர்ஸ் மார்ட்ட யூஸ் பண்ற அவங்க யூஸ் பண்றது இதுதான். இது மிக மிக சின்னதாக அவங்களோட பேரெல்லாம் அதில் பிரிண்ட் பண்ணிருக்கோம். சின்ன சின்ன தகவல்களை அவங்க எழுதி பாஸ் பண்ணுவாங்க. ரைட், அடுத்தது மூன்றாவதை பாருங்க. கூட்டக்குறிப்பில் உள்ளடங்கும் அடிப்படை விடயங்கள் ஐந்தினை தருக. நான் ஒரு கேள்வியில பார்த்தேன், கூட்டக்குறிப்பில் உள்ளடங்கும் விடயங்கள் என்று பத்து விடயங்களை கேட்டிருந்தது. நாங்க ஐந்து விடயங்கள் இதுல சாரம். கூட்டம் நடைபெறும் காலம், இடம், தலைமை, விடயம், தீர்மானம், சமூகம் சமூகம் அளித்தவர்கள். இது வந்து மிக கட்டாயமாக அடங்க வேண்டிய விடயங்கள். இதுல நீங்க தேவையான விடயங்களை போட்டு பத்து விடயங்களாக மாத்தலாம்.
அடுத்த கேள்வி பாருங்க, சேவைகள் பெறுநர் பட்டயம் மூலம் பொதுமக்களுக்கு கிடைக்கும் நன்மைகள் இரண்டு தருக. சேவைகள் பெறுநர் பட்டயம் ஒவ்வொரு அலுவலகத்திலேயும் இது காட்சிப்படுத்தப்பட்டிருக்கும். இது கூடுதலாக பொதுமக்களுக்கு இந்த திணைக்களத்தால் வழங்கப்படுற சேவைகள் மிக விரைவாக வழங்கக்கூடிய வகையில அந்த அறிவித்தல்கள் இந்த சேவைகள் பெறுநர் பட்டயத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கும். அதில் கிடைக்கிற நன்மைகளை பாருங்க. எழுத்து மூல தொடர்புகள், பெறுகைகள் இதெல்லாம் அனைத்துக்கும் ஏழு நாட்களுக்குள்ள பதில் கிடைக்கப்பெறுதல். இது சாதாரணமாக ஏழு நாள் என்று போட்டிருக்கி, ஆனால் மிக விரைவாக ரெண்டு நாள் மூன்று நாளுக்குள்ளே பதில் கொடுக்கக்கூடிய சேவைகளும் இருக்கு. அங்க ஒரு பதினஞ்சு நிமிடத்துல சேவை வழங்க வழங்கக்கூடிய சேவைகளும் இருக்குது. இது இந்த சேவை அந்த சேவை பெறுநர் பட்டயம் போட்ட போட்டதுக்கு பிறகு கொஞ்சம் வேகம் கூடியிருக்கு சேவைகள். அடுத்தது தகவல்கள், ஆவணங்கள் மற்றும் கட்டணங்கள் என்பன அளிக்கப்பட்ட பின் பிரகடனப்படுத்தப்பட்ட கால அளவிற்குள் சேவைகள் வழங்கப்படுதல். ஏனென்றால் அந்த கட்டணங்கள் எல்லாம் அதில் தெரிவிக்கப்பட்டிருக்கும், என்னென்ன ஆவணங்கள் தேவை என்றது தெரிவிக்கப்பட்டிருக்கும். அது வந்து பொதுமக்களுக்கு மிக இலகுவாக இருக்கும். ஏனென்றால் அவங்க அதை வாசிச்சு அவங்க அந்த விடயங்களை அறிஞ்சு கொள்ளலாம். இன்னொரு இன்னொரு நபர்கிட்ட போய் அது சம்பந்தமாக கேட்க வேண்டிய அவசியம் அவங்களுக்கு இருக்காது. அடுத்தது அந்த குறிப்பிட்ட காலத்துக்குள்ள மூன்றாவது அந்த சேவைகள் வழங்க முடியாத ஒரு சந்தர்ப்பம் ஏற்படுமானால் பொதுமக்களை உடனடியாக அந்த உத்தியோகத்தர் தொடர்பு கொண்டு அந்த சேவையை முடித்துக் கொள்றதுக்குரிய வழங்க வழங்குறதுக்குரிய ஏற்பாடுகளும் இந்த சேவைகள் பெறுநர் பட்டயத்துல கிடைக்கப்படுறது. அடுத்தது பாருங்க, ஒரு ஊழியரின் சுய விவர கோவையில் உள்ளடக்கப்படும் மாதிரி படிவங்கள் நான்கினை இலக்கங்களுடன் குறிப்பிடுக. பொது நூற்றி அறுபது சேவை உடன்படிக்கை, மருத்துவ அறிக்கை, சொத்துக்களின் பிரகடனம், சத்தியம் அல்லது உறுதியுரை, இந்த மாதிரி இவ்வளவு வந்து இப்போதைக்கும் கூட நடைமுறையில் இருக்கிற நடைமுறையில் இருக்கிற மிக அத்தியாவசியமான படிவங்கள். அடுத்து பாருங்க, ஆறாவது, அபிவிருத்தி உத்தியோகத்தர் ஒருவரின் கடமை பொறுப்புகளில் முன்னுரிமையினை தீர்மானித்தல் என்பதால் கருதப்படுவதென்ன? இது அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் வேலைக்கு போனால் கூடுதலான கடமைகளோட அங்க இருப்பாங்க. அவங்க வந்து அன்றைய அன்றைய வேலைகளை அத்தனை வேலைகளையும் தரம் பிரிச்சு அதுல ஏது எந்த வேலை மிக முக்கியமான வேலைகள்ன்றத தீர்மானிச்சு சேவைகளை வழங்குறது தான் வந்து இந்த முன்னுரிமையினை தீர்மானித்தல் என்ற ஒரு சொல்லாக கருதப்படுது. அதுக்குரிய வரைவிலக்கணம் இதுல தரப்பட்டிருக்கு, எழுதிக் கொள்ளுங்க.
அடுத்தது பாருங்க, உமது இலக்கம் என்பதால் கருதப்படுவது என்ன? இது கேள்விகள் எக்கச்சக்கமான பேப்பர்கள்ல வந்த கேள்விகள். எங்களுக்கு நாங்கள் எங்கட எங்கட நிறுவனத்தால வெளியிடப்பட்ட பேப்பர்கள்லையும் ஒரு சில உமது இலக்கம் தொடர்பான வேற வேற விதமான கேள்விகள் இதுல உள்ளடக்கப்பட்டிருக்கு. ஆனா இதுல உமது இலக்கம் என்றால் என்ன என்ற மாதிரி ஒரு கேள்வியை இதுல சேர்த்திருக்கிறோம் நாங்க. நீங்க உமது இலக்கம் என்றால் என்னன்றதுக்கு ஒரு வரைவிலக்கணம் சாதாரணமாக சிறியதாக சுருக்கமாக ஒரு வரைவிலக்கணம் இதுல தரப்பட்டிருக்கு. அதாவது எங்களுக்கு கிடைக்கிற ஒரு கடிதத்துக்கு வேற ஒரு திணைக்களத்தில இருந்து எங்களுக்கு கிடைக்கிற என் திணைக்களம் என்று போட்டுக்கன்னு சொன்னா திணைக்களங்கள் மட்டும்தான் எனது இலக்கம் என்ற சொல்லொண்ட பாவிக்குது, ஒரு இலக்கம் ஒன்றை யூஸ் பண்ணுது. பொதுமக்கள கடிதங்களுக்கு எனது இலக்கம் அவங்க போட மாட்டாங்க. அப்ப நாங்க திணைக்களத்திலிருந்து கிடைக்கிற கடிதங்களுக்கு நாங்க எழுதுற பதில் கடிதங்கள்ல வந்து அவங்களோட எனது இலக்கத்தை நாங்க உமது இலக்கமாக எங்கட கடிதங்கள்ல யூஸ் பண்ணிக்கொள்வோம். இதுதான் சுருக்கம், எழுதிக் கொள்ளுங்க. அடுத்தது பாருங்க, பிரதான கோவை வகைகள் ஐந்தை குறிப்பிடுக. இதோட சேர்த்து ஐந்து தான் வந்து கேட்டிருக்கிறாங்க. நாங்க பர்சனல் வயலையும் சேர்த்து ஆறாக கொள்வோம். ஆனா ஐந்து கேட்கறதால எங்களுக்கு பர்சனல் வயலை தவிர்த்து இந்த கோவைகளை எழுதி கொள்ளுங்க. விடய கோவை, மத்திய கோவை, நடைமுறை கோவை, உசாத்துணை கோவை, கொள்கை கோவை. இது ஒவ்வொரு கோவைக்குள்ளேயும் என்னென்ன விடயங்கள் இருக்க வேணும் என்று சொல்லி இதுல சொல்ல தேவையில்லை. ஏற்கனவே இருந்த வீடியோகளில் நாங்கள் அதை போட்டிருக்கோம், பார்த்துக்கொள்ளுங்க. அடுத்து பாருங்க, விடய கோவைகள் சந்தர்ப்பத்திற்கு ஏற்ப மூன்று வகைகளாக வகைப்படுத்தப்படுகின்றன. அவை யாவை? அதாவது நடவடிக்கை எதிர்பார்க்கும் கோவை, உடனடி விடய கோவை, முடிவிட்ட கோவை. இதுவும் ஏற்கனவே நாங்கள் படிப்பிச்சிருக்கோம். இதுல புதிய உத்தியோகத்தர்களும் எங்களுக்கு இன்றைக்கு இருக்கிறதால மீளவும் ஒரு இந்த கேள்விகள் திரும்ப திரும்ப கேட்கப்படுறதாலையும் இது உங்களுக்கும் திரும்ப ஒரு தரம் ஞாபகப்படுத்தப்படுது, நோட் பண்ணிக்கொள்ளுங்க. அடுத்தது கோவையிடம் பிரதான முறைகள் ரெண்டு, புத்தக கோப்பு, பிளந்த கோப்பு. ஒன்பதாவது கேள்வியை பாருங்க, கைகளினால் ஒப்படைக்கும் கடிதங்களை பதிவு செய்யும் ஆவணம் ஒன்றில் உள்ளடக்கப்பட வேண்டிய பிரதான விவரங்களை குறிப்பிடுக. இது வைஹேன் புக். இந்த வைஹேன் புக் வந்து கூடுதலாக இப்போதைக்கு சகல திணைக்களங்கள்லையும் இது பிரிண்ட் பண்ணப்பட்ட புத்தகங்களாகவே இது வழங்கப்பட்டிருக்கு. இது எங்கட சிஆர் புக்கிலேயோ நாங்களாக தயாரிக்கிற மாதிரி இப்ப இல்லை. ஆனா இது இன்னும் பாவிச்சு பாவிக்கப்பட்டு கொண்டே இருக்குது. அதாவது எங்கட திணைக்களத்திலிருந்து இன்னொரு பக்கத்துல அருகில் உள்ள, அதாவது மிக விரைவாக கொடுக்கப்பட வேண்டிய கடிதங்கள் இந்த இந்த ரெஜிஸ்டர் மூலமா தான் நாங்க இஷ்யூ பண்றது. இந்த ரெஜிஸ்டர்ல இருக்கிற விடயங்களை பாருங்க. திகதி, விவரம், யாருக்கு, விலாசம், பெற்றுக்கொள்பவர் பெயர், கையொப்பம். இது இந்த ஐந்து விடயங்களும் மிக முக்கியமான விடயங்கள். பத்தாவது கேள்வியை பாருங்க. ஒரு கோவை குறிப்பு என்பது கடிதம் ஒன்றை பதவி நிலை உத்தியோகத்தருக்கு சமர்ப்பிக்கும் போது இடப்படும் குறிப்பாகும். கோவை குறிப்பில் அடிப்படையாக உள்ளடங்க வேண்டிய விடயங்களை கலந்துரையாடுக. எங்களுக்கு கேள்விகள் அந்த கலந்துரையாடுக என்ற சொல் கேள்விகள் சொல்லுகள் வந்த அந்த கேள்விகள்ல நீங்க பயப்பட தேவையில்லை. நீங்க விடைகளை மட்டும் எழுதுற மாதிரி எழுதுங்க. வழமையா ஒரு என்ன எப்படி என்ற கேள்விகள் நாங்க எப்படி விடை எழுதுவோமோ அதே மாதிரி விடை எழுதுங்க. இந்த கலந்துரையாடுகள் என்றது எங்களை குழப்பறதுக்காக ஒரு போடப்பட்ட சொற்களாக இருக்கலாம். என்னடா கலந்துரையாடுக என்று சொன்னாலே கூடுதலான உத்தியோகத்தர்கள் பயத்துல எதுவும் எழுத மாட்டாங்க. அப்படி இல்லை, நீங்க வழமையா ஒரு கேள்விக்கு விட எழுதுற மாதிரி எழுதிட்டு வாங்க. அந்த மாதிரி இந்த குறிப்புத்தாளில் உள்ளடங்குற விடயம் வந்து நாலு விடயம்: கடிதத்தின் சாரம், விடயத்தின் வரலாறு, உண்மை நிலை. அடுத்தது இது மூன்றும் இது மூன்றும் திணைக்கள தலைவரால பார்வையிடப்பட்டு அவரால் இது அனுமதிக்கப்படுற டைமில் இறுதியாக வரைவு கடிதமும் அதுல உள்ளடக்கப்படும். பதினோராவது பாருங்க. அலுவலகம் ஒன்றின் பிரதான பொறுப்புகளை குறிப்பிடுக. அலுவலகம் வந்து மிக அத்தியாவசியமாக செயற்பட்டு கொண்டிருக்கிறது தகவல்களுக்காக. தகவல்களை நாங்க அலுவலகத்துல எந்த வகையில டீல் பண்றோம், ஒன்று பெற்றுக்கொள்றோம், அதை பாகுபடுத்துறோம், பதிவு செய்கிறோம், விநியோகிக்கிறோம், அதோட சேர்த்து சொத்துக்களையும் பாதுகாக்கிறோம். இது ஒரு அலுவலகத்தின் பிரதான பொறுப்புகள். அடுத்த பன்னெண்டாம் கேள்வி பாருங்க. சுயவிவர கோவையில் உள்ளடங்க வேண்டிய அடிப்படை ஆவணங்கள் ஐந்து தருக. வரலாற்றுத்தாள், நியமன கடிதம், பதவி பொறுப்பேற்றல் கடிதம், மருத்துவ அறிக்கை, சேவை உறுதிப்படுத்தல் கடிதம். இதுல வந்து இப்ப கிட்டல போன சாட்டர்டே ஒரு முகாமைத்துவ சேவை முகாமைத்துவ உதவியாளர்கள் என்ற ஒரு பதவி ஒன்றுக்கும் ஒரு எக்ஸாம் ஒன்று நடந்தது, இபி எக்ஸாம் ஒன்று. அதுலேயும் இந்த கேள்வி வந்திருந்தது சுயவிவர கோவையில் தொடங்கபடியே. அதுல பத்து ஆவணங்கள் கேட்டிருந்தது. அந்த வகையில் நீங்க ஆக குறைந்தது ஐந்து ஆவணங்கள் இதில் தரப்பட்டிருக்கு. ஏன்னா உங்களுக்கு தெரியும் பர்சனல் ஃபைலில் என்ன இருக்கும் என்று சொல்லி சகல உத்தியோகத்தர்களுக்கும் தெரியும் என்றதால இதுல ஐந்து விடயங்கள் மட்டும் கேட் தரப்பட்டிருக்கு. நோட் பண்ணிக்கொள்ளுங்க.
பதிமூணாவது கேள்வியை பாருங்க. அலுவலகம் ஒன்றின் உற்பத்தி திறனை உயர்த்துவதற்கு அபிவிருத்தி உத்தியோகத்தரின் கடமை பொறுப்புகளை தெளிவுபடுத்துக. இதுல வந்து இந்த மாதிரி கடமை பொறுப்புகள், அதாவது உற்பத்தி திறன் தொடர்பான கடமை பொறுப்புகளை தெளிவுபடுத்துக அல்லது குறிப்பிடுகின்ற மாதிரி கேள்விகள் வந்தா நீங்க ஃபைவ் இயர்ஸ்ல என்ன சொல்லப்பட்டிருக்கோ அந்த நாலு விடயம், ஃபைவ் இயர்ஸ்ல சாரி அஞ்சு ஐந்து விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கி, அந்த ஐந்து விடயங்களையும் தமிழால சொல்லப்பட்ட விடயங்களை கொஞ்சம் விரிவாக எழுதினாலே போதுமானது. அதுவே உங்களுக்கும் பொருத்தமான விடையாக அமையும். இந்த விடைகளை நோட் பண்ணி கொள்ளுங்க அல்லது ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கொள்ளுங்க. அடுத்தது பாவம், அரசாங்க உத்தியோகத்தர் ஒருவருக்கு கடமை நிமித்தம் தனது சேவை நிலையம் அமைந்துள்ள மாகாணத்திலிருந்து வெளி மாகாணம் ஒன்றுக்கு பயணிக்க வேண்டியுள்ளது. தாங்கள் அந்த உத்தியோகத்தர் கடமை புரியும் நிறுவனத்தின் விடய அலுவலர் என கருதுக. மேற்படி கடமைக்காக உள்நாட்டு அலுவலர்கள் அமைச்சுக்குரிய சுற்றுலா விடுதி ஒன்றை ஒதுக்கிக் கொள்வதற்கான கடிதம் ஒன்றை வரைக. கடிதம் எழுதுதல் யாருக்கு? உள்நாட்டு அலுவலர்கள் அமைச்சுக்கு நாங்க கடிதம் எழுத போறோம். எப்படி கடிதம் எழுத போறோம்? எங்கட எங்கட திணைக்களத்துல வேலை செய்கிற ஒரு ஆள் வெளியில, அதாவது வெளி மாவட்டத்துக்கு டியூட்டியா போறாரு. அவ அவருக்கு அங்க தங்குறதுக்கு, தங்கி இருந்து அவர்கிட்ட டியூட்டியை மேற்கொள்றதுக்கு ஒரு சுற்றுலா விடுதி. இதை நாங்க நாங்க கேட்க போறோம். ஆனா உத்தியோகத்தர் என்ன செய்வார்? உத்தியோகத்தர் எங்களுக்கு ஒரு ரெக்வெஸ்ட், அதாவது ரெக்வெஸ்ட் லெட்டர் ஒன்று தருவார், அப்ளிகேஷன் ஒன்று எங்கள்கிட்ட தருவார். எனக்கு இப்படி இந்த மாதிரி போறதுக்கு எனக்கு சுற்றுலா விடுதி ஒன்று ஒழுங்கு பண்ணித்தாங்கன்னு சொல்லி எங்களுக்கு தருவார். அதைத்தான் நாங்க ஃபோர்வர்ட் பண்ண போறோம் செயலாளர் உள்நாட்டு அலுவலர் அமைச்சுக்கு. இதுல சொல்லப்பட்ட விடயத்தை பாருங்க. முதலாவது இந்த கடிதத்துல வரைவு வரைவு கடிதம் தயாரிங்க என்று தான் சொல்லியிருக்காங்க. அங்க தயாரிக்க போறது வரைவு கடிதமாக இருக்க வேண்டும். இப்ப வரைவு கடிதம் என்றா முதல்ல வரைவு கடிதத்துக்கு வரைவு இது பாருங்க. இந்த மூலையில வரைவு என்று கட்டாயம் போட வேணும். அடுத்தது எனது இலக்கம், திணைக்களம், விலாசம், திகதி. அடுத்தது யாருக்கு நாங்க எழுத போறோம். இந்த கடிதம் எழுதுறதுல நாங்க யூஸ் பண்ற விடயம் என்னன்னு சொன்னா, தாபன விதி கோவையில இருபத்தி எட்டாம் அத்தியாயத்துல சொல்லப்பட்டிருக்கிற கடித விதிகள். இந்த கடித விதிகள் வந்து இதுல பாவிக்கப்பட வேணும். அந்த வகையில சுற்றுலா விடுதி பெற்றுக்கொள்வதற்கான விண்ணப்பம், தலைப்பு, மற்றது உள்ளடக்கங்கள். இந்த பந்திகளுக்கு இலக்கமிடப்பட வேண்டும். இதுல இலக்கமிடப்பட இல்லை, ஆனா இலக்கமிடப்பட வேண்டும். நீங்க எழுதிய கட்டாய நினைவில் வச்சுக்கொள்ளுங்க, பந்திகள் இலக்கமிடப்பட வேண்டும். முதலாவது எங்களோட என்ன விடயத்துக்கு அந்த உத்தியோகத்தர் இந்த விடயத்துக்காக இந்த இடத்துக்கு கடமைக்காக செல்ல வேண்டியிருக்கு. அதுக்காக நாங்க தங்கியிருந்து கடமை மேற்கொள்வதற்கு சுற்றுலா விடுதி ஒன்றை ஒதுக்கி தருமாறு கேட்டுக்கொள்கிறேன். இரண்டாவது பந்தி. மூன்றாவது பந்தி உத்தியோகத்தரின் கோரிக்கை கடிதம் இணைப்பு. என்னடா அவர்கிட்ட அவரு அவர் கேட்ட கடிதத்துல கொப்பி நாங்க வைக்கணும். என்னடா அவர் கேட்காம நாங்க இந்த கடிதம் எழுத இயலாது. என்னடா அவர் வந்து அவர் தான் அவரு தான் அவர் தான் டியூட்டிக்கு போறார். அவர் தங்குறதுக்கு வேறு ஒழுங்குகள் செஞ்சிருந்தா நாங்க கடிதம் எழுத தேவையில்லை. இப்ப அவரு இடம் இல்லைன்னு சொல்லி அவர் எங்களுக்கு தந்தா மட்டும்தான், இந்த எங்களுக்கு அறிவித்தா மட்டும்தான் நாங்க அதை கேட்கிறோம். இப்ப அவர்கிட்ட கடிதம் ஒன்று இணைக்கப்பட வேண்டும். இல்லை திணைக்கள தலைவர் கையொப்பம், ஏன்னா நேரடியாக திணைக்கள தலைவர் கையொப்பம் விட போறதால திணைக்கள தலைவர் கையொப்பம். அடுத்தது பிரதி. பிரதி யாருக்கு? அந்த உத்தியோகத்தருக்கு நாங்க அறிவிக்கோம். ஏன்னா உங்களோட கடிதத்தை நாங்க உள்நாட்டு அலுவலர் அமைச்சிக்கு கோரிக்கைக்காக அனுப்பி இருக்கிறோம்ன்ற மாதிரி ஒரு அறிவித்தல அவருக்கு வழங்குற மாதிரி ஒரு பிரதி. இதுதான் சாதாரணமான ஒரு கடிதம் எழுதுற ஒரு மெத்தட் இது. அடுத்த கேள்வியை பாருங்க. அடுத்தது ஒரு சாதாரணமாக ஒரு சுற்று நிறுவனம் தயாரிக்கிறது. அதாவது நீர் கடமையா கடமை புரியும் அலுவலகத்தில் அலுவலர்கள் சீரற்ற வகையில் கடமைக்கு சமூகம் அளிப்பதும் முறையான வகையில் கடமைகள் மேற்கொள்ளாமலும் இருப்பதனால் பொதுமக்கள் சேவை வினைத்திறனுடன் நடைபெறவில்லை என நிறுவன தலைவருக்கு பொதுமக்களின் புகார்கள் கிடைக்கப்படுகிறது. மற்றும் நிறுவனமும் பொதுமக்களும் இக்கட்டான நிலைக்கு தள்ளப்பட்டிருப்பதுடன் பல வருட காலமாக உத்தியோகத்தர்களுக்கு பயிற்சி மற்றும் அபிவிருத்தி நிகழ்ச்சிகள் ஒழுங்கு செய்யப்படவில்லை என்பவற்றை கருத்தில் கொள்க. மேற்குறிப்பிட்ட கூட்டின்படி உங்கள் நிர்வாக தலைவரினால் நிர்வாக நடைமுறை மற்றும் சுற்றறிக்கைகளுக்கு அமைய நிறுவனத்தின் அனைத்து உத்தியோகத்தர்களையும் அறிவு அறிவூட்டல் செய்யும் வகையில் உள்ளக சுற்றறிக்கை ஒன்றின் சுருக்க வரைவொன்றை தயாரிக்குமாறு உமக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளதெனின் மேலே தரப்பட்ட தகவல்களின்படி தேவையான உள்ளக சுற்றறிக்கையை வரைக. இதுவும் வரைவு சுற்றறிக்கை. கட்டாயம் இந்த வரைவா அல்லது சுற்றறிக்கைன்றதை நீங்க கவனம் பார்த்துக்கணும். வரைவுண்டா மட்டும்தான் அவங்க வரைவா தயாரிங்கன்னு சொன்னா மட்டும்தான் நாங்கள் அந்த வரைவுன்ற சொல் யூஸ் பண்ண வேணும். பாப்போம் எப்படி அந்த சுற்று நிறுவனம் எழுதப்பட்டிருக்கு.
சரி, நாங்க சுற்று நிருபம் எழுத போறோம். உங்களுக்கு தெரியும், ஒரு சில தொண்ணூறு விதமான உத்தியோகத்தர்கள் எங்களை நாங்கள் அறிஞ்சிருக்க மாட்டோம். தாபன விதி கோவையில் என்ன எழுதப்பட்டிருக்கு, சுற்று நிருபங்கள் என்ன வருது, அதெல்லாம் எங்களுக்கு தெரிய வாய்ப்பே இல்லை. அப்ப நாங்க என்ன செய்ய போறோம், எங்களுக்கு எழுத தெரியாது. ஆனா எங்களுக்கு அந்த ஃபோமே தெரியும். அந்த சுற்று நிருபம் எழுதுற ஃபோமே தெரிஞ்சா ஆஹ் அதுக்குரிய விடயங்களை மட்டும் போட்டுட்டு அடுத்த உள்ளடக்கத்தை நாங்க தெரிஞ்சு தெளிட்டு வர்றது. ஏனெண்டா அந்த இந்த கடிதங்கள் சுற்று நிறுவனங்களுக்கு வந்து புழு முழு புள்ளிகளும் வந்து முழுசா எழுதுனா மட்டுமன்று இல்லை. ஒரு கடிதத்தை முழுசா எழுதுனா தான், அல்லது ஒரு சுற்று நிறுவத்தை முழுசா எழுதுனா தான் இந்த புள்ளிகள் வழங்கப்படும் என்ற ஒரு நிலை இல்லை. ஆனா போட வேண்டிய இடங்கள்ல எல்லாத்தையும் நாங்க ஃபில் பண்ணிட்டோம்னு சொன்னா அதுக்கு ஒன்று ரெண்டு மார்க்ஸுகள் விழக்கூடியது. உதாரணமா ஒரு பத்து மார்க்ஸ் வந்து கடிதத்துக்கோ சுற்று நிறுவத்துக்கோ இருக்குன்னு சொன்னா அதுல நாங்க போடுற வரைவு, உள்ளக சுற்று நிறுவம் இலக்கம், அடுத்தது இஞ்சால எனது இலக்கம், திணைக்கள தலைவர் பேரு, யாருக்குன்றது, தலைப்பு, கையொப்பம், இதுகள் சரியா நாங்க எழுதணும்னு சொன்னா இப்போ ஒன்று ரெண்டு மார்க்ஸ் அப்படி போட்டு போட்டு வரணும் ஆகுன ஒரு ஐந்து புள்ளிகளாவது அதில் கிடைக்கலாம். அப்ப எங்களுக்கு அரைவாசி புள்ளியாவது கிடைக்குது. அந்த வகையில நாங்க இதுகளை சரியா போட்டுட்டீங்கன்னா சரி. வரைவு சொன்னா வரைவு முதல், அடுத்தது உள்ளக சுற்று நிறுவ இலக்கம், அவங்க தந்தா இலக்கம் போடுற தராட்டி தேவையில்லை, நாங்க உள்ள உள்ளக சுற்று நிறுவ இலக்கம் என்று எழுத வேண்டும். அடுத்தது எனது இலக்கம், திணைக்களம், விலாசம், திகதி. அடுத்தது சகல உத்தியோகத்தர் சுற்று நிறுவத்துக்கு வந்து இந்த விலாசங்கள் எல்லாம் போட்டு எழுத தேவையில்லை. சகல உத்தியோகத்தர், ஒரு திணைக்களம்ண்டா சகல உத்தியோகத்தர்களுக்கும், ஒரு அமைச்சன்று சொன்னா சகல திணைக்கள தலைவர்களுக்கும் என்ற மாதிரி அந்த சொல்லுகளை நாங்க கட கட்டாயம் பார்த்து கொள்ளணும். அடுத்தது ஒரு பொருத்தமான தலைப்பு. அடுத்த விடயங்களை பாருங்க. இதுகளுக்கும் இந்த பந்திகளுக்கு இலக்கமிடப்பட வேண்டும். இதுல இலக்கமிடப்படையில நீங்க இனி எழுதிக்க இலக்கம் போட்டு எழுதி கொள்ளுங்க பந்திகளுக்கு. இதுல நாங்க ஏதாவது ஒரு சுற்று நிறுவனம், அதாவது கடமை நேரங்கள், அதுல அந்த சொல்ல விடயங்கள்ல கடமை நேரங்கள் உதாசீனப்படுத்தப்பட்டிருக்கு. இதுல கடை கடமை நேரங்கள் பற்றி சொல்றது வந்து இருபத்தெட்டாம் அத்தியாய தாபன விதிக்கோவை இருபத்தெட்டாம் அத்தியாயத்துல சொல்லப்படுற விடயங்கள். அந்த இருபத்தெட்டாம் அத்தியாயத்தை எழுதினோம்னா எங்களுக்கு போதுமானது. முதலாவது முதல் எங்களுக்கு தாவன விதிக்கோவையில இந்த கடமை நேரங்கள் சம்பந்தமாக சொல்லப்பட்ட அத்தியாயத்தை போட்டு விடுற இருபத்தெட்டாம் அத்தியாயத்துல சொல்லப்பட்டதன்படி உத்தியோகத்தர்கள் கடமை நேரம் பின்பற்றப்பட வேண்டும். அடுத்தது சுற்று நிறுவம்.
அரசாங்க நிர்வாக சுற்றறிக்கை பதினொன்று ரெண்டாயிரத்தி ஒன்று, இதுல ரெண்டு தவறுதலாக போடப்பட்டிருக்கு, டைப்பிங் மிஸ்டேக். பதினொன்று ரெண்டாயிரத்தி ஒன்றின் பிரகாரம் இந்த பயிற்சி அதாவது அபிவிருத்தி நிகழ்வுகள் தொடர்பாக வெளியிடப்பட்ட சுற்று நிருபம், அதை நீங்க இதுல காட்டிக்கொள்ளலாம். இந்த அபிவிருத்தி பயிற்சிகள் தொடர்பாக அந்த சுற்று நிருபத்தில் ஒரு சில விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கு, இதுக்குரிய அலகுகள் திணைக்களத்துல உருவாக்கப்பட வேணும் என்று சொல்லி அந்த சுற்று நிருபத்தை நீங்க ரெண்டாவது எழுதி கொள்ளலாம். தெரியாட்டி ஏதாவது என்ன ஒரு இதம் ஒரு சுற்று நிருபம் இல்லாட்டியும் பரவாயில்ல, இந்த சுற்று சுற்றறிக்கைகளுக்கு அமைய இந்த பயிற்சிகள் அபிவிருத்தி நிகழ்வுகள் ஒழுங்கு செய்யப்பட உள்ளது என்ற ஒரு வசனத்தை நீங்க போட்டுக்கொள்ளுங்க. அடுத்தது முடிவு, இது இத்தனையாம் தேதியிலிருந்து நடைமுறைப்படுத்தப்படுது அல்லது சகலரும் இதுக்கு ஒத்துழைப்பு வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இந்த மாதிரி ஒரு விடயத்தை முன் இறுதி வசனமாக பாவிச்சு கொள்ளுங்க. அடுத்தது சைன் பண்றது நேரடியான திணைக்கள தலைவரை கையொப்பம். இதுதான் சுற்று நிருபம் எழுதுகிற மெத்தட் வந்து. ரைட், நாங்கள் சாதாரணமாக சிறு சிறு கடிதங்கள் சுற்று நிருபம் எழுதுகிற மாதிரி தான் பார்த்துருக்கிறோம். அடுத்தடுத்த கட்டங்களில் ஒரு வித்தியாசமான பேப்பரோட நாங்கள் உங்களை சந்திக்கும். ரைட், thank you. அடுத்த கிளாஸில் சந்திப்போம்.